இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எந்த ஒரு புத்தகத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மனிதன் மனம் உடல் சூழ்நிலையின் தலைவன் அப்படின்ற ஒரு புத்தகத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இது வந்து ஒரு மொழிபெயர்ப்பு புத்தகம். இதை வந்து மொழிபெயர்த்திருக்கவங்க வந்து சே. அருணாசலம் அவர்கள் தான் வந்து தமிழ்ல வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ இந்த புத்தகத்தை வந்து James Allen அப்படின்றவங்க தான் வந்து எழுதியிருக்காங்க. அதுல இருந்து சே. அருணாசலம் அவர்கள் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. James Allen அப்படின்றவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 1800 காலகட்டங்கள்ல இருந்து 1900 அந்த காலகட்டங்கள்ல இருந்து பிறந்து அந்த காலகட்டங்கள்ல நிறைய புத்தகங்களும் நிறைய வந்து கவிதைகளும் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ அவங்க எந்த மாதிரி ஒரு கவிதைகள் புத்தகங்கள் எழுதியிருப்பாங்கன்னா வந்து அந்த செல்ஃப் ஹெல்ப், அதாவது சுய முன்னேற்றம் பத்தி, ஸோ நம்ம எப்படிலாம் வந்து நம்ம எண்ணங்களை ரெடி பண்ணணும் அப்படின்றத பத்தி, அதாவது மனுஷனை பத்தி, மனுஷனோட உடம்பை பத்தி, அவங்களோட எண்ணங்களை பத்தி, அவங்க எப்படி வந்து அவங்கள பிரதிபலிக்கணும் அப்படின்றத பத்தி, அவங்க எப்படி அவங்க இலக்கு அடையணும் அப்படின்றத பத்தி நிறைய சுய செல்ஃப் ஹெல்ப் ரிலேட்டடா வந்து நிறைய புத்தகங்கள் வந்து எழுதியிருக்காங்க. அதுலேயும் வந்து இந்த புத்தகம் ஜேம்ஸ் ஆலனோட வந்து the man kind of mind body and circumstances. So இந்த புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு புத்தகம். இந்த புத்தகம் நிறைய பேர் வந்து வாசிச்சிருக்காங்க. ஸோ அந்த புத்தகத்தை தான் வந்து தமிழ்ல வந்து சே. அருணாசலம் அவர்கள் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ இந்த புத்தகத்தை பத்தி James Allen என்ன முன்னுரை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருவன் தன் நலத்தை மட்டுமே எண்ணிக்கொண்டிருக்கும் போது மகிழ்ச்சியாக இருக்கும் சக்தியை இழந்து விடுகிறான். பலரின் பலவற்றின் நலத்தை விரும்பி அடைய முற்படும் போது துக்கம் அவனை நெருங்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் அவனோட நலன்களை மட்டுமே நினைச்சு ஒருத்தன் செயல்பட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னா வந்து அவனால வந்து மகிழ்ச்சி அடைய முடியாது. அடுத்தவர்கள் நலத்தையுமே வந்து அவன் யோசிக்க ஆரம்பிச்சான்னா கண்டிப்பா வந்து அவனுக்கு துக்கமே வராது அப்படின்றதுமே சொல்லியிருக்காங்க. எங்கே தகுந்த காரணங்கள் இருக்கின்றதோ அங்கே விளைவுகளும் காணப்படும். மனிதனால் விளைவுகளை கட்டுப்படுத்தவே முடியாது. அவற்றின் மூல காரணத்தை அறிந்து அதை மாற்ற முடியும் சொல்லியிருக்காங்க. ஸோ விளைவுகளை வந்து நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. ஆனா அதோட மூல காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அதை அறிஞ்சு அதை நம்ம மாத்திக்கலாம். அது வந்து நம்ம எண்ணம் சார்ந்தது. நம்ம எண்ணத்தினால நிறைய விஷயம் பண்ணிருப்போம், அதனால நிறைய விளைவுகள் வந்துருக்கும். அந்த விளைவுகளை வந்து கட்டுப்படுத்தணும்னா அதோட மூல காரணத்தை வந்து நீங்க போய் தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்க வந்து கரெக்டா கட்டுப்படுத்தினாலே போதும் அப்படின்றதான் வந்து இந்த புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ நான் இந்த புத்தகத்தை வந்து வள்ளியம்மை பதிப்பகம் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. சே. அருணாசலம் அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. நான் அந்த டீட்டெயிலுமே இங்கே நான் மென்ஷன் பண்றேன். நீங்க வாய்ப்பு இருக்கவங்க இந்த புத்தகம் பத்தி உங்களுக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் தாராளமாக அவரை ரீச் அவுட் பண்ணுங்க. அவர் உங்களுக்கு வந்து நிறைய ஆஃபர்ல வந்து அமுச்சு வைப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து 20 to 30% offer கூட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து பின்னாடி வந்து குறிப்புகள் கூட இருக்கு. ஸோ நான் வந்து குறிப்புமே வந்து சின்ன சின்ன குறிப்பாக வந்து எழுதி வச்சிருப்பேன் அந்த பேஜில். ஸோ எனக்கு இந்த புத்தகத்தில் வந்து என்னென்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத வந்து நான் சின்ன சின்ன விஷயமா நான் படிச்சு சொல்றேன். பட் எல்லாத்தையுமே என்னால் வந்து கவர் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் இந்த புத்தகத்தை பற்றி பேச ஆரம்பிச்சா சின்ன சின்ன விஷயம் மட்டும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக இந்த புத்தகத்தை வந்து வாங்கி படிக்க நிறைய விஷயங்கள் இருக்கும். முழுக்க முழுக்க வந்து இந்த புத்தகம் வந்து எண்ணங்கள் சார்ந்தது. மனுஷனோட எண்ணங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றது அதை பத்தி தான் வந்து முழுக்க முழுக்க பேசக்கூடியது. அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து நோய் வந்துருச்சு அப்படின்னா வந்து மருத்துவத்தால வந்து சரி பண்ணிடலாம். பட் ஆனா அவன் வந்து அந்த எண்ணங்கள் ரீதியா அவன் வந்து ரொம்ப ரொம்ப நெகட்டிவா யோசிக்க ஆரம்பிச்சான் அப்படின்னா வந்து அவனுக்கு வந்து அந்த ஒரு அதை எதிர்க்கிற ஒரு சக்தியே வந்து வராமல் போயிடும். ஸோ எண்ணங்களுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி வந்து ஒரு மனுஷனுக்கு ஒரு பிரச்சனை மருந்து கொடுக்குறோம் சரியாகுது அப்படின்னா அந்த மருந்து வந்து எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி அவனோட எண்ணங்களும் முக்கியம். அந்த எண்ணங்கள் தான் அவனுக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுக்கும். அதுல இருந்து தான் வந்து அவனால வெளியில வர முடியும் அப்படின்றதையுமே வந்து ரொம்ப ரொம்ப ஆணித்தரமா நிறைய எக்ஸாம்பிளோட வந்து சொல்லியிருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 டாபிக்ல வந்து பயணிக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வந்து அந்த மனக்கண்ணில் தோன்றும் எண்ணங்கள் அப்படின்னு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா வந்து நம்மளோட துன்பத்துக்கும் இன்பத்துக்கும் வந்து நம்மளோட எண்ணம் தான் காரணம். எண்ணம் தான் வந்து ஒருத்தனை வந்து நல்ல பழக்கங்களுக்கும் தீய பழக்கங்களுக்கும் யோசிக்க வைக்குது. அவன் வந்து சரியான எண்ணம் இருந்தானா வந்து நல்ல பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணி அவன் நல்லதா அவனோட இலக்கு அடைய முடியும். அவன் ஒருத்தனுக்கு வந்து தீய எண்ணங்கள் இருந்துச்சுன்னா வந்து அவன் தீய பழக்கங்கள் செஞ்சு அதில் அடிமையாகி அதுல இருந்து அவனுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால ஒரு மனுஷனுக்கு வந்து எண்ணங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அவனோட வெற்றிக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனதின் வேரூன்றிய எண்ணங்கள் நம் குணத்தையும் பழக்க வழக்கங்களையும் தீர்மானிக்கின்றன. நம் பழக்க வழக்கங்களின் மூலமாக நாம் இன்பத்தையும் துன்பத்தையும் அறுவடை செய்கிறோம் சொல்லிட்டு ஸோ நம்மளோட எண்ணங்கள் தான் நம்மளோட பழக்க வழக்கங்களை தீர்மானிக்குது. அந்த பழக்க வழக்கங்கள் தான் வந்து ஸோ நம்மளோட எண்ணங்கள் தான் வந்து நம்மளோட பழக்க வழக்கங்களை வந்து தீர்மானிக்குது. அந்த பழக்க வழக்கங்கள் தான் வந்து நமக்கு நன்மையாகவும் தீமையாகவும் நம்மளால அறுவடை செய்ய முடியுது அப்படின்றாங்க. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய எண்ணங்களாலே வளைக்கப்பட்டிருக்கிறான். அவற்றை அவன் பறந்து விரிந்ததாக செய்து தன்னை விடுவித்துக் கொள்ளலாம், குறுகியதாக செய்து அதற்குள் அகப்பட்டுக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நம்ம என்ன எப்படி இருக்கோ வந்து அதை வச்சுதான் வந்து நம்மளால எந்த பிரச்சனை இருந்து வெளில வர முடியும், இல்லைன்னா வந்து அந்த பிரச்சனைக்குள்ளேயே மாட்டி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க எண்ணம் சார்ந்ததாக அவங்க நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. நான் சில விஷயம் மட்டும் நான் இங்க வந்து சொல்றேன். ஸோ நான் எந்தெந்த விஷயம்லாம் வந்து எனக்கு சின்ன சின்னதாக நோட் பண்ணி வச்சிருந்தேன் அதை மட்டும் நான் உங்களுக்கு படிச்சே சொல்றேன். அடுத்து வந்து 8ஆம் நம்பர்ல வந்து நான் இதை நோட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப உயர்வானவனாகவோ தாழ்ந்தவனாகவோ சான்றோனாகவோ தரங்கெட்டவனாகவோ இருக்கிறான். அவனது நிலைக்கு அவனது எண்ணங்களே இம்மியளவும் குறையாமல் காரணங்களாக உள்ளன. தன்னுடைய எண்ணங்களால் கட்டப்பட்டுள்ள எல்லை சுவருக்கு உள்ளே மட்டும்தான் அவனால் உலாவ முடியும். அதுதான் அவனது உலகம். அதற்கு அந்த உலகத்துக்குரிய பழக்கங்களை பழகிக் கொள்கிறான், நண்பர்களை தேடிக்கொள்கிறான். அவன் கொண்ட எண்ணங்கள் செயல் வடிவம் பெற அவனது உலகம் அவனுக்கு எல்லா வழிகளும் ஒத்திசைவு செய்கின்றது. ஒருவனை எவரும் கட்டாயப்படுத்தி தாழ்நிலையில் கொண்டு சேர்க்க முடியாது. தன் எண்ணங்களை பயன்படுத்தி சிறகை விரித்து சிகரங்களை அடையலாம். தீயவற்றை பற்றாமல் உறுதியுடன் அவற்றின் பிடியை உதறி நன்மையை கடைபிடித்து தன் எண்ண உலகை பறந்து விரிந்ததாக மாற்றி அங்கே தவழ்கின்ற தென்றலோடு இளைப்பாறலாம் சொல்லிட்டு முழுக்க முழுக்க வந்து அந்த நல்ல எண்ணங்கள் வந்து எவ்வளவு முக்கியம், நம்மளை வந்து நம்ம மேன்மைப்படுத்திக்கிறதுன்னு சொல்றாங்க. அடுத்து வந்து புறக்கண்ணில் தோன்றும் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டாபிக்ல வந்து வெளியில் தோன்றும் உலகமானது உள்ளத்தில் உலவும் எண்ணங்களின் வெளிப்பாடே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெளியில வந்து நம்ம ஒரு உலகத்தை வந்து காட்டுறோம் பார்த்தீங்களா, நம்ம சைட்ல இருந்து அது எல்லாமே வந்து நம்மளோட உள்ளத்துல இருந்து உள்ள வர்றதுதான். நம்ம எண்ணங்களும் நம்மளோட உள்ளமும் வந்து சரியா இருந்துச்சுன்னா நம்மளோட சரியான ஒரு உலகத்தை வந்து அடுத்தவங்களுக்கு காட்ட முடியும். நம்மளோட எண்ணங்கள் வந்து ரொம்ப ரொம்ப தவறா இருந்துச்சுன்னா வந்து தவறான ஒரு உலகத்தை வந்து நம்ம காட்டுவோம். அதனால வந்து அடுத்தவர்கள் வந்து நம்ம பக்கத்துலேயே வரமாட்டாங்க. அது அவங்களுக்கும் பிரச்சனை நமக்கும் பிரச்சனை அப்படின்றதையும் வந்து இங்க சொல்றாங்க இந்த புத்தகத்துல. முழுக்க முழுக்க வந்து எண்ணங்கள் வந்து நம்மளோட வாழ்க்கையில வந்து எவ்வளவு விஷயங்களை வந்து சேஞ்ச் பண்ணும், நம்மளோட எண்ணங்கள் வந்து எவ்வளவு முக்கியம் நம்மளோட வாழ்க்கை வெற்றி தோல்விக்கு. அதே மாதிரி வந்து நல்ல எண்ணங்கள்னால நல்ல செயல்கள் வரும், தீய எண்ணங்கள்னால தீய செயல்கள் வரும். அந்த தீய எண்ணங்கள்னால தீய செயல்கள் வரும். அந்த தீய செயல்கள்னால நம்ம எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஃபேஸ் பண்ண போறோம் அப்படின்றதையும், நல்ல எண்ணங்களால எப்படி வந்து இதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணி வர்றது அப்படின்றதையுமே சொல்லியிருப்பாங்க. ஸோ மனுஷன் வந்து உடல் ரீதியா மன ரீதியா வந்து நல்ல எண்ணங்கள் வந்து எப்போ வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறானோ அப்பதான் வந்து அவனால நல்ல விஷயங்களையும் நல்ல செயல்களையும் ஈடுபட முடியும் அப்படின்றதுமே வந்து இங்க ரொம்ப ரொம்ப அழுத்தமா நிறைய வந்து எடுத்துக்காட்டோட சொல்றாங்க.
தன்னை அறியாமலேயே தன் முயற்சியின்றி அவனுள் இருந்து வெளிப்படும் அவனது குணங்கள் இயல்புகள் எல்லாம் நெடுங்காலமாக அவன் தொடர்ந்து கடைபிடித்த எண்ணங்களும் செயல்களுமே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ஒருத்தன் வந்து ஒரு விஷயத்தை வந்து டக்குன்னு வந்து செயல்படுத்துறான் அப்படின்னா வந்து அது அந்த நொடியில வந்து உருவானது இல்ல, அதனோட மைண்ட்ல வந்து ஏகப்பட்ட வாட்டி ஓடி இருக்கும். அதனால அதோட ஒரு முயற்சினால தான் வந்து டக்குன்னு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து சக்சஸ் அவனால பண்ண முடியுது. ஸோ சும்மாலாம் ஒருத்தனுக்கு வந்து சக்சஸ் கிடைக்காது. அவன் அந்த டைத்துல வந்து அவன் யோசிச்சு பண்றது இல்ல, அது அவன் மைண்ட்ல வந்து ஏகப்பட்ட வாட்டி ஓடி இருக்கலாம், அது நிறைய கனவுகளா வந்து வெளிப்பட்டிருக்கலாம். அதோட இதுதான் வந்து திடீர்னு ஒரு முயற்சியால வந்து அவன் சக்சஸ் ஆகுறான். ஸோ எண்ணங்கள் இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு வந்து என்னன்னா, இங்க வந்து இதே மாதிரி வந்து தப்பு ஒருத்தன் பண்ணாலுமே வந்து அவன் உடனே பண்றது இல்ல, அதுவுமே வந்து அவனோட தப்பான எண்ணங்கள்னால தான் வர்றது அப்படின்றதுமே இங்க வந்து ரொம்ப ரொம்ப கிளியரா மென்ஷன் பண்றாங்க. எண்ணங்கள் வந்து ஒருத்தன் வாழ்க்கையில வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்றது. ஸோ இந்த புத்தகத்தோட வந்து நான் எண்டுக்கு வந்து வந்துட்டேன். ஸோ இதுல வந்து முழுக்க முழுக்க வந்து எண்ணங்கள் பற்றியும் நம்மளோட செயல்கள் பற்றியும் நம்மளோட பழக்க வழக்கங்கள் பற்றியும் நம்மளோட முயற்சிகள் பற்றியும் நம்ம எந்த மாதிரி நம்மளை வெளியில காட்டிக்கிறோம் அப்படின்றத பற்றியும் ஏகப்பட்ட விஷயம் வந்து எல்லாமே வந்து எண்ணங்களால தான் உருவாகுது அப்படின்றாங்க. உங்களோட எண்ணங்கள் சரியா இருந்தா கண்டிப்பா இந்த விஷயம் எல்லாத்தையுமே மாத்திக்கலாம். உங்க எண்ணங்கள் தவறா இருந்தா இது எதுலேயுமே வந்து நம்மளால வெளியே வர முடியாது. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்து நம்ம மாட்டிக்கிட்டே தான் இருப்போம். அப்ப கூட நம்மளோட எண்ணங்கள் வந்து சரியா இருந்துச்சுன்னா வந்து கண்டிப்பா அதுல இருந்து எந்த மூல காரணத்தினால நம்ம இந்த மாதிரி தப்பான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம், தப்பான பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத கண்டுபிடிச்சு அந்த மூல காரணமா இருந்த அந்த எண்ணங்களை வந்து மாத்த ஆரம்பிச்சானே எல்லாமே மாத்தி நம்ம இப்ப இருக்க பிரச்சனையில இருந்து கொஞ்சம் வெளியில வரலாம் அப்படின்றதுமே இங்க வந்து சொல்றாங்க. தீய எண்ணங்கள், தீய ஆசைகள், தீய செயல்கள் என எல்லா மனிதர்களும் தங்கள் இதயங்களிலிருந்து தீயவைகளை அழித்துவிட்டால் எவராலும் எங்கேனும் அங்கே தீங்கு என்று சுட்டிக்காட்ட முடியாது. அந்த பெருநாளில் எல்லா மனிதர்களும் உள்ளத்தால் நல்லவர்களாக இருப்பார்கள். தீமையின் சுவடும் பூமியிலிருந்து அழிந்து போயிருக்கும். பாவங்களையும் துக்கங்களையும் எவரும் என்னவென்று அறியாதிருப்பார்கள். பிரபஞ்சம் முழுவதும் பேரானந்தமே நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த தீய எண்ணங்கள், தீய ஆசைகள், தீய செயல்கள் இது எல்லாத்துலேயும் இருந்து மனுஷன் வந்து வெளியில வந்துட்டாலே வந்து இந்த உலகமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், இந்த பிரபஞ்சமே ரொம்ப நல்லா இருக்கும். தீய எண்ணம் அப்படின்னா வந்து தீய செயல்கள் அப்படின்னா வந்து யாருக்குமே எதுவுமே வந்து அந்த மக்களுக்கு தெரியாம இருக்கும். அதுக்கு வந்து நம்மளோட எண்ணங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து செயல்களை வெளிப்படுது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப நிறைய எடுத்துக்காட்டோட வந்து அவ்வளவு முக்கியமா சொல்லியிருப்பாங்க. முழுக்க முழுக்க இந்த புத்தகம் வந்து என்னன்னா வந்து உங்களோட எண்ணங்களை பத்தி தான். உங்க எண்ணங்கள் வந்து உங்க வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம், உங்களோட குறிக்கோள்களுக்கு வந்து எவ்வளவு முக்கியம், உங்களோட முயற்சிகளுக்கு வந்து உங்க எண்ணங்கள் வந்து எவ்வளவு முக்கியம், உங்களோட பிரச்சனைகளுக்கு வந்து உங்க எண்ணங்கள் வந்து எவ்வளவு முக்கியம், நீங்க பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வர்றதுக்கு வந்து எண்ணங்கள் வந்து எவ்வளவு முக்கியம், அதுல இருந்து மறுபடியும் வந்து உங்க இலக்கை அடையிறதுக்கு வந்து எண்ணங்கள் எவ்வளவு முக்கியம் சொல்லிட்டு முழுக்க முழுக்க வந்து நம்மளோட எண்ணங்களை சார்ந்தா வந்து நம்மளை சுத்தி உள்ள உலகமே இருக்கு. ஸோ நம்ம எண்ணங்கள் சரியா இருந்தா இங்க எல்லாமே வந்து மாறும். நம்ம எண்ணங்கள் தவறா இருந்தா நம்ம எல்லா பிரச்சனையும் வந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருப்போம். அட்லீஸ்ட் அப்பயா திடீர்னு ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில வந்து யதார்த்தமா மாத்தினா கூட அதுல இருந்து நம்ம வெளியில வர்றது கூட வந்து நம்ம எண்ணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஐயோ இதுல இருந்து நம்ம வெளியிலே வர முடியாது, இப்படியே இருப்போம் அப்படின்னா வந்து நம்ம அப்படியே வந்து அதுலயே உடஞ்சு போயிருவோம். அதுல இருந்து வெளியில வர்றதுக்கே வந்து உங்களுக்கு எண்ணங்கள் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றதான் வந்து இந்த புத்தகம் வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்றாங்க. மனிதன் மனம் உடல் சூழ்நிலையின் தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம தான் இதுக்கு எல்லாத்துக்குமே தலைவனா இருக்கணும். அதுக்கு வந்து நம்மளோட எண்ணங்கள் வந்து கரெக்டா இருந்தா நம்மளோட உடல், மனம், சூழ்நிலை எல்லாத்தையுமே நம்ம ஈஸியா வந்து கட்டுப்படுத்திடலாம். நம்மளோட எண்ணங்கள் சரியா இல்லைன்னா நம்மளோட மனசு, உடம்பு, இந்த சூழ்நிலை எதையுமே நம்மளால கட்டுப்படுத்தவே முடியாது. ஸோ இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தணும்னா நம்ம மனம், உடல், சூழ்நிலையோட தலைவன் ஆகணும்னா வந்து நமக்கு வந்து நல்ல எண்ணங்கள் முக்கியம் அப்படின்றாங்க. ஸோ தமிழ்ல வந்து சே. அருணாசலம் அவர்கள் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. ஒரு 70 பக்கங்கள் உள்ள ஒரு புத்தகம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து James Allen அவரோட Man King of Mind Body and Circumstance அந்த புத்தகத்தோட ஒரு மொழிபெயர்ப்பு தான் வந்து இந்த ஒரு புத்தகம். ஸோ தாராளமாக வந்து நீங்க அவங்களோட நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்க, வாங்கி படிங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் உள்ள ஒரு புத்தகம். அதேமே வந்து சே. அருணாசலம் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 புத்தகங்கள் மேல வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த James Allen அவரோட புத்தகங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 புத்தகங்களுக்கு மேல வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. நிறைய பேர் அதை வாங்கி பார்த்துட்டு நிறைய பாசிட்டிவான இன்ஃபர்மேஷனுமே வந்து சொல்லியிருக்காங்க. எல்லா புக் ஃபெஸ்டிவல்லையுமே வந்து உங்களுக்கு வந்து வள்ளியம்மை பதிப்பகம் அப்படின்னு இருக்கும். அங்க வந்து இவரோட சே. அருணாசலம் அவர்களோட மொழிபெயர்ப்பு புத்தகங்கள் வந்து கிடைக்கும். James Allen அவர்களோட மொழிபெயர்ப்பு புத்தகங்கள் வந்து சே. அருணாசலம் அவர்கள் வள்ளியம்மை பதிப்பகம் மூலியமா வந்து வெளியிடுறாங்க. ஸோ நீங்க எந்த புக் ஃபெஸ்டிவல்ல போனாலும் வந்து வள்ளியம்மை பதிப்பகத்துல வந்து அவரோட சே. அருணாசலம் புத்தகங்கள் வந்து கிடைக்கும். நீங்க வாய்ப்பு இருந்தா வாங்கி படிங்க. அவர் நம்பர் கூட இங்க கொடுக்குறேன். ஸோ இதுலேயே வந்து அவர் பின்னாடி எந்தெந்த புத்தகங்கள்லாம் வந்து மொழிபெயர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லி வந்து போட்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 18, 19 புத்தகங்கள், 20 புத்தகங்கள் கிட்ட இருந்து அவங்க வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயிலுமே வந்து உங்களுக்கு நான் இங்கே மென்ஷன் பண்றேன். நீங்க வாய்ப்பு இருந்தால் கான்டாக்ட் பண்ணி வாங்கி படிங்க. இப்போ கூட சென்னை புக் ஃபெஸ்டிவல்லாம் வந்து வரப்போகுது. ஸோ அதுலேயுமே வந்து இவரோட புத்தகங்கள் வந்து கிடைக்கும். வள்ளியம்மை பதிப்பகம். நீங்க இந்த ஸ்டாலை பார்த்தா உங்களுக்கு இந்த புத்தகம் பிடிச்சதுன்னா நீங்க வந்து வாங்கி படிங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம். நம்மளோட எண்ணங்கள் சார்ந்து, நம்மளோட வாழ்க்கையை சார்ந்து, நம்மளோட செயல்பாடுகள் சார்ந்து, நம்மளோட முயற்சிகள் சார்ந்து, நம்மளோட உலகம் சார்ந்து, நம்மளோட பிரச்சனைகள் சார்ந்து, இது எல்லாத்துக்குமே வந்து எண்ணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத வந்து இந்த புத்தகத்துல வந்து சொல்ல வராங்க. வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க. நன்றி.